அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, PGTRB exam 2024. So உங்களுக்கு நல்லாவே தெரியும், PGTRB exam பொறுத்த வரைக்கும் கட்டாய தமிழ் தகுதி தேர்வில் வந்து நம்ம கம்பல்சரி வந்து மார்க் வந்து எடுத்தே ஆகணும். அதில் மார்க் எடுத்தால் மட்டும்தான் நம்மளுடைய மேஜர் பேப்பர் வந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து கிளியராக பார்க்க போகிறோம். ப்ளஸ் வந்து 11th தமிழில் நம்ம எந்தெந்த டாப்பிக்கெலாம் படிக்கணும், எதுக்காக நம்ம 11th Tamil வந்து கண்டிப்பாக படிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சப்போஸ் வீடியோ குவாலிட்டி கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஸோ 4/2/2024. ஸோ இந்த தேதியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு UGTRB வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ UGTRB பொறுத்த வரைக்கும் தமிழ் தகுதி தேர்வுங்கிறது நம்ம வந்து லைன் பை லைனாக வந்து 10th Tamil படிச்சிருந்தா தான் நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி அவங்க கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ UGTRBக்கே இப்படி கொஷின்ஸ் வருது, அதே பேட்டர்னில் வந்து கண்டிப்பாக கொஷின்ஸ் கேட்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா TRB board பொறுத்த வரைக்கும் ஒரே சேம் பேட்டர்ன் வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 2023 நடந்த TRB BEO exam, அது 2023 நடந்த TRB BO எக்ஸாமுக்கும் 2024 நடந்த UGTRB எக்ஸாமுக்கும் இதில் இருக்கக்கூடிய தமிழ் தகுதி தேர்வு வந்து எக்ஸாம் பேட்டர்ன் வந்து டோட்டலாக வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, PGTRB எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியங்க இந்த தமிழ் தகுதி தேர்வு கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட வந்து படிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எப்படி வேணாலும் கொஷின்ஸ் வந்து கேட்கலாம். அதாவது நமக்கு வந்து 100 கொஷின்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து ப்ராப்ளமே கிடையாது. நிறையா கொஷின்ஸ் வந்து நமக்கு தெரியும். ஆனால் அவங்க கொடுக்கக்கூடிய கொஷின்ஸே வந்து பார்த்தீங்கன்னா 30 கொஷின் தான் கொடுக்குறாங்க. ஸோ 30 கொஷின்ஸ் கொடுக்கும்போது அந்த 30 கொஷின்ஸ் வந்து எங்கேருந்து கேட்பாங்க அப்படின்னு நம்மளால் சொல்லவே முடியாது. ஸோ நீங்கள் PGTRB எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க, இந்த தமிழ் தகுதி தேர்வு படிக்கணும் அப்படின்னா நீங்கள் 10th Tamil வந்து கம்பல்சரி வந்து கட்டாயமாக வந்து நம்ம படித்து தான் ஆகணும். இந்த 10th Tamil பொறுத்த வரைக்கும் நமக்கு ஸ்கூல் புக்கே போதுமானது, தமிழ்நாடு ஸ்கூல் புக்கே போதுமானது. என்ன அதில் ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 10th தமிழில் A to Z வரையும் நீங்கள் படித்து தான் ஆகணும். லைன் பை லைனாக வந்து கண்டிப்பாக படிக்கணும். ஏன்னா யூனிட் நம்பர் 1லேருந்து யூனிட் நம்பர் 9 வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை யூனிட்லேயுமே அவங்க வந்து கொஷின்ஸ் வந்து எடுத்துருக்கிறாங்க. சில யூனிட்டில் வந்து கொஷின்ஸ் வந்து எடுக்கலை. ஸோ எதுக்காக எடுக்கலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, 30 கொஷின்ஸ்னால வந்து சில இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் மட்டும் எடுத்திருப்பாங்க. சேம் பேட்டர்னை அதே மாதிரி ஃபாலோவும் பண்ண மாட்டாங்க. ஸோ UGTRB பொறுத்த வரைக்கும் நமக்கு 30 கொஷின்ஸு யூனிட் நம்பர் 1லேருந்து யூனிட் நம்பர் 9 வரையும் கேட்டிருக்கிறாங்க. ஸோ PGTRBக்கு தமிழ் தகுதி தேர்வுங்கிறது 10th தமிழில் நீங்கள் யூனிட் நம்பர் 1லேருந்து யூனிட் நம்பர் 9 வரைக்கும் A to Z வரையும் படிச்சிருங்க. ப்ளஸ்ஸு இந்த 11th Tamil ஏன் படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் 6லேருந்து 9ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய சில இலக்கண பகுதி வந்து 11th தமிழில் வந்து இருக்குது. ஸோ 11th தமிழில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து கேட்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஒரு 3 கொஷின்ஸ் கூட கேட்கலாம், இல்லைன்னா ஒரு 2 கொஷின்ஸ் கூட அவங்க கேட்கலாம். ஏன்னா யூஜிடிஆர்பிலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 11th Tamil வரைக்கும் அவங்க கொஷின்ஸ் வந்து எடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் நீங்கள் 11th தமிழில் இருக்கக்கூடிய சில இம்பார்ட்டண்டான டாபிக்ஸ் மட்டும் படிச்சிருங்க. அந்த எந்தெந்த டாபிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் நம்ம ஒன் பை ஒன்னாக சொல்லலாம். பேஜ் நம்பர் ஒரே நிமிஷம். பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாபிக்ஸு. இது 11th தமிழில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு இலக்கண பகுதி. ஸோ இது கண்டிப்பாக வந்து படிச்சிருங்க. சரி, இந்த மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் எங்கே சார் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா 6வது தமிழில் வந்து கொடுத்துருப்பாங்க. 6வது தமிழில் ஃபஸ்ட்டு டேர்மில் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. டேர்ம் 1லேயே வந்து இந்த டாபிக் இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் 6வது தமிழ் ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்கக்கூடிய அந்த மொழி முதல் எழுத்து இறுதி எழுத்து படிக்காமல் இந்த டாபிக் வந்து நம்மளால் படிக்க முடியாது. ஏன்னா அங்கேயே பேசிக் கான்செப்ட் கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் அதிகமாக வரும். ஸோ நீங்கள் 6வது தமிழும் பார்த்துங்க. அதே சமயம் இந்த 11th தமிழில் இருக்கக்கூடிய மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் வந்து பார்த்துங்க. ஸோ 6வது தமிழில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி வந்து கண்டிப்பாக நம்ம படிச்சிருக்கணும். நெக்ஸ்ட்டு பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 56 மெய்ப்பக்கம். ஸோ மெய் மயக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது மெய்யெழுத்துக்கள் பற்றி பேசக்கூடியது. சொல்லில் வந்து எந்த மெய்யெழுத்துக்கள் வரும் அந்த மாதிரி சில சில டாபிக்ஸ் வந்து இருக்குது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 6வது தமிழில் வந்து செகண்ட் டேர்ம் தேர்ட் டேர்ம் தான் வரும். 7வது தமிழும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ 7வது தமிழில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி நம்ம இந்த இடத்துல வந்து படித்து தான் ஆகணும். ஏன்னா இதுலேருந்து அவங்க கொஷின்ஸ் வந்து கேட்கல. பட் அடுத்து வரக்கூடிய பிஜிடிஆர்பிக்கு நமக்கு வந்து கொஷின்ஸ் வந்து கேட்கலாம். ஸோ 11th தமிழில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி வந்து 2 வந்து கண்டிப்பாக பார்த்துக்குங்க. ஏன்னா கொஷின்ஸ் வந்து கேட்கலாம் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பேஜ் நம்பர் 78 பகுபதா உறுப்புகள். இந்த பகுபதா உறுப்புகள் இருந்து தான் வந்து நமக்கு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா யூஜிடிஆர்பியில் வந்து ஒரு கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. காமனான சில கொஷின் தான். ஒரு வார்த்தையை கொடுத்துட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா உரைத்த அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையை கொடுத்துட்டு இது வந்து பிரித்து கொடுத்துட்டாங்க. உரை ப்ளஸ் இத்து, இத்து ப்ளஸ் ஆ, இதுதான் வந்து சரியான ஆன்சர்னு வச்சுக்கிங்களேன். ஸோ இந்த மாதிரி ஒரு வார்த்தையை கொடுத்துட்டு இது வந்து பகுபதா உறுப்பிலக்கணமாக நம்ம வந்து கரெக்டான ஆன்சர் வந்து தேர்ந்தெடுக்கணும். ஸோ இது வந்து 11th தமிழில் இலக்கண பகுதி வந்து 3ல் வந்து கொடுத்துருக்குறாங்க.
ஸோ இது வந்து வேறு எங்கே சார் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 9th தமிழில் வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பகுபத உறுப்புகள் பற்றி பேசிக்கான சில கான்செப்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ 9th தமிழில் இருக்கக்கூடிய இலக்கணமும் நாம் இந்த இடத்துல வந்து படிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ 9th தமிழில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி வந்து தெளிவாக படிங்க. அதே சமயம் இந்த 11th பகுதியில் இருக்கக்கூடிய இந்த இலக்கணம், மூன்றாவது இலக்கணம் வந்து கண்டிப்பாக பார்த்துங்க. ஏன்னா யூஜிடிஆர்பியில் ஒரு கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி பிஜிடிஆர்பிலும் கேட்கலாம், கேட்காமையும் போகலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பேஜ் நம்பர் 115, புணர்ச்சி விதி. இந்த புணர்ச்சி விதியும் பார்த்தீங்கன்னா யூஜிடிஆர்பியில் ஒரு கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த புணர்ச்சி விதி பொறுத்த வரைக்கும் நமக்கு 8வது தமிழ்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க புணர்ச்சி விதி. அதே சமயம் 9th தமிழும் வரும்னு நினைக்கிறேன், பாருங்கள். ஸோ 8வது தமிழை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய புணர்ச்சி விதிங்கிறது ஒரு பேசிக்கான கான்செப்ட். ஆனால் இங்கே இருக்கக்கூடியது, அதாவது 11th தமிழில் இருக்கக்கூடிய புணர்ச்சி விதிங்கிறது அந்த விதிகள் கொடுத்துட்டு அந்த விதிகளுக்கு உண்டான நிறைய எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ யூஜிடிஆர்பிலேயே இந்த இடத்துல இருந்து நமக்கு ஒரு கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கிறனால கண்டிப்பாக நமக்கு என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா இந்த புணர்ச்சி விதி பற்றி அவங்க கொஷின்ஸ் வந்து கேட்கலாம். ஸோ இது வந்து முக்கியமானது. ஸோ நம்ம இது வரைக்கும் பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா 11th தமிழில் இலக்கண பகுதி 1, 2, 3, 4 வரைக்கும் பார்த்துருக்குறோம். அதே மாதிரி இலக்கணம் 5 அப்படின்னு சொல்லக்கூடியது மிக மிக முக்கியமானது. பேஜ் நம்பர் 167 ஆசிரியப்பா. இங்கே பாருங்கள், இலக்கணம் 6. இதுவும் முக்கியமான ஒரு பகுதி. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம லோயர் கிளாஸ்லேயே இது சம்மந்தமாக சில டாபிக்ஸ் வந்து படிச்சிருப்போம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய இலக்கணங்கிறது கண்டிப்பாக படிக்கணும். கண்டிப்பாக இதில் வந்து நமக்கு கொஷின்ஸ் வந்து கேட்கலாம். ஸோ நீங்கள் PGTRB Tamil தகுதி தேர்வு படிக்கிறீங்க அப்படின்னா 11th தமிழில் இருக்கக்கூடிய இந்த இலக்கண பகுதி வந்து நான் சொல்லக்கூடிய சில டாபிக்ஸ் சொல்லியிருப்போம் இல்லையா, அந்த டாபிக்ஸ்லாம் வந்து ஜஸ்ட் வந்து பாருங்கள். பார்த்துட்டு 1 or 2 times படித்தா தான் புரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் விதிகள் வந்து அதிகமாக பயன்படுத்தி நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை படிச்சுட்டு அதுக்கப்புறமா 10th தமிழில் இருக்கக்கூடிய அந்த 10th Tamil full புக்கும் A to Z வரையும் தெளிவாக படிங்க. அதுக்கப்புறம் 9th, 8th Tamil, 6th, 7th தமிழ்லாம் டைம் கிடைக்கும் போது அந்த இலக்கண பகுதி மட்டும் ஜஸ்ட்டு வந்து பார்த்துங்க. நமக்கு காமனாக இருக்கக்கூடிய சில இலக்கண பகுதியிலேருந்து கொஷின்ஸ் வந்து கேட்கலாம். ஸோ கொஷின்ஸ் வந்து எப்படி வேணால் நமக்கு வரலாம், இப்படி தான் வரணும் அப்படின்னு கிடையாது. மேக்ஸிமம் 10th Tamil base பண்ணி உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து நிறையா கொடுத்துருவாங்க. ரிமைனிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 கொஷின்ஸ்லேருந்து நமக்கு 10th தமிழே வந்துடும். ஸோ மீதி இருக்கக்கூடிய ஒரு 10 கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இலக்கணம் பேஸ் பண்ணி சில மரபுச்சொல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சந்திப்பிழை, கொச்சை சொற்கள், இந்த மாதிரி நிறையா கான்செப்ட் வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து ஈஸியாக அட்டன் பண்ண முடியும் நம்மளால். ஸோ இந்த மாதிரி இலக்கண பகுதி வந்து நம்ம தெளிவாக பார்க்க வேண்டியது கட்டாயம். ஸோ 11th இலக்கணங்கிறது இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு 3 மார்க்ஸ் வந்து கேட்கலாம். ஸோ மறக்காதீங்க. PGTRB Tamil தகுதி தேர்வு படிக்கிறீங்கன்னா இந்த 11th இலக்கணம் கொஞ்சம் பார்த்துங்க, கொஞ்சம் படித்து வச்சுருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கொஷின்ஸ் வந்து கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் நம்ம சொல்கிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து நாம் சந்திப்போம்.